வழக்கமான நடைமுறைகளை பின்பற்றாமல் கொல்கத்தா மருத்துவரின் உடலை பிரேத பரிசோதனை செய்தது ஏன் என்று மேற்கு வங்க அரசுக்கு உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனையில் பயிற்சியில் இருந்த பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணை நடத்தி வரும் நிலையில் பெண் மருத்துவருக்கு நீதி கேட்டு மருத்துவர்கள் இப்போதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த கொலை விவகாரத்தில் மேற்கு வங்க அரசு மெத்தனமாக செயல்பட்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது தொடர்பான வழக்கை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரித்து வருகிறது. இந்த சூழலில் பெண் மருத்துவர் கொலை வழக்கில் சிபிஐ தரப்பில் இன்று அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான நேரம், அவரது உடலை பெற்றோர் பார்க்க விடாமல் தடுத்தது உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் இடம்பெற்றிருந்ததாக சொல்லப்படுகிறது. அந்த அறிக்கையை படித்து பார்த்த தலைமை நீதிபதி சந்திரசூட் வழக்கமான நடைமுறைகளை எதுவும் பின்பற்றாமல் உடலை பிரேத பரிசோதனை செய்தது ஏன், பிரேத பரிசோதனை செய்வதற்கான ஆவணமே இல்லாமல் உடற்கூராய்வுக்கு உடலை ஒப்படைத்தது ஏன் என்று மேற்கு வங்க அரசுக்கு சரமாரியாக கேள்விகளை எழுப்பியுள்ளார். மேலும் பெண் மருத்துவர் உயிரிழந்த நேரம் குறித்து தெளிவான தகவலை கொடுக்க வேண்டும் என்றும் தலைமை நீதிபதி சந்திரசூட் கேட்டுக்கொண்டார். இந்த வழக்கில் சிபிஐ தரப்பில் ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா தடயவியல் பரிசோதனையில் ஆதாரங்களை சேகரித்ததில் அதிருப்தி தெரிவித்ததுடன் அதன் மாதிரிகளை டெல்லி எய்ம்ஸ்க்கு அனுப்ப முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். அது மட்டுமன்றி இரத்த மாதிரிகளை நான்கு டிகிரி செல்சியஸில் பாதுகாத்து வைக்கவில்லை என்றும் இதுபோன்ற ஆதாரங்களை கையாள்வதில் மேற்கு வங்க அரசு அலட்சியம் காட்டியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். சிபிஐயின் இந்த குற்றச்சாட்டுகளால் மேற்கு வங்க அரசு மீது தலைமை நீதிபதி அதிருப்தி அடைந்துள்ளார். இந்த வழக்கில் புதிய அறிக்கையை தாக்கல் செய்ய சிபிஐக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.